ஆலங்குடி அருகே உள்ள உருமநாதபுரத்தில் அமைந்து அருள்பாலித்து வரும் செல்லப்பிள்ளையார் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள உருமநாதபுரத்தில் அமைந்து அருள்பாலித்து வரும் செல்லப்பிள்ளையார் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கோயில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாஸ்து சாந்தி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்களும் விக்னேஸ்வரர் பூஜை, லட்சுமி பூஜை, கோ பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளும் நடைபெற்றது. இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்றது. பின்னர் பல்வேறு புனித தலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை யாகசாலையில் வைத்து பூஜை செய்த சிவாச்சாரியார்கள் பின்னர் புனித நீரை தலையில் சுமந்து மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கோயில் ராஜகோபுரத்திற்கு எடுத்துச் சென்றனர். பின்னர் கோவில் கோபுரத்தைச் சுற்றி கருட பகவான் வட்டமிட கோபுர கலசத்தில் புனித நீரை ஊற்றி சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கும்பாபிஷேகத்தை செய்து வைத்தனர். இதில் அப்பகுதியைச் சுற்றியுள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்த நிலையில் புனித நீர் பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்டது. பின்னர் தீபாராதனை காட்டப்பட்டு கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம், அருள் பிரசாதமும் வழங்கப்பட்டது.
நமது ஊரார்கள் அன்னதான சிறப்பான.
சூர்பகர்ணம் மதுபர்க்கம் மகோதரம் லம்போதரம் மகாகாலம் வீரவிக்னேஸ்வரநிபம்.
கும்பாபிஷேகம் கோயிலுக்கு தான், குப்பம்மை எடுத்தா மாவிளக்கு, குப்பம்மை எடுத்தா மாவிளக்கு தான். கும்பாபிஷேகம் கோயிலுக்கு தான், குப்பம்மை எடுத்தா எல்லாம் கேக்குது டண்டனுக்கு டண்டனுக்கு கும்பாபிஷேகம்.
நமோ
நமோ.
ரோஹரா ரோஹரா ரோஹரா.
முன்னாள் இன்னாள் மாவட்ட ஒன்றிய ஊராட்சி பொறுப்பாளர்கள் அன்னதானம் அதிவிமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் ஆங்காங்கே இருக்கும் உங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த அன்னதான விழாவிற்கும் கோவில் வேலைப்பாடுகளுக்கும் நன்கொடை அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்.
சார்பாகவும் நம்ம செல்ல பிள்ளையார் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெளியூர்ல வந்திருப்பவர்கள் சாப்பிடுவதற்கு வழிவிட்டு உள்ளூர் ஆளுங்க தயவு செஞ்சு நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.